சின்ன வயசுலயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பைக் என்ன அப்படின்னா புல்லட்டு. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிச்சது புல்லட்டு. அந்த புல்லட்டினுடைய சவுண்டு எனக்கு பிடிக்கும். ஏன்னா என் நான் செங்கல் சூளைக்கு வேலைக்கு போன அந்த ஓனர் வந்து அந்த புல்லட்டு தான் வச்சிருப்பாரு. அவர் அங்கே இருந்து அந்த புல்லட்டை ஓட்டிட்டு வரும்போது இங்கே இருக்கிறவங்க வேலையில் இருக்கிறவங்க எல்லாம் ஸ்பீடாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த புல்லட் சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்கும். அதனால சின்ன வயசுலேயே நினைச்சது என்னன்னா, வாங்கினா சாகிறதுக்கு முன்னாடி ஒரு புல்லட்டு. அப்போ ஒரு இடத்துல வேலைக்கு போறேன். ஒரு ரொம்ப நெருங்கின ரத்த சம்பந்தமான ஒரு உறவிடத்துல வேலைக்கு போனேன். வேலைக்கு போகும்போது அவர் வந்து அவர் புல்லட் வச்சிருந்தார். உடனே வேலையை அந்த வேலையை விட்டுட்டு அவர்கிட்ட கேட்டேன், இந்த புல்லட்டை வேணா நான் கழுவி தரட்டுமா அப்படின்னா. அங்கே வந்து தண்ணி வந்துட்டே இருந்துச்சு ஊத்துல. அதனால அந்த புல்லட்டை நான் வேணா கழுவி தரட்டுமான்னு கேட்ட உடனே சரின்ட்டாரு. சரின்ன உடனே அந்த புல்லட்டை வந்து எவ்வளவு தேய்ச்சி கழுவ முடியுமோ அப்படின்னா, டீப் கிளீன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டீப் கிளீன் என்னது அப்படின்னு சொன்னா, வெளியில வெளியில இப்போ இந்த டம்ளர் இருக்கு அப்படின்னா இந்த டம்ளர்ல கீழே லாஸ்ட்ல வந்து ஒரு ரவுண்ட் இருக்கு பாருங்க, இந்த வெட்டு மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க. நீங்க நிறைய பேர் இந்த டம்ளரை கழுவுவீங்க, ஆனா உள்ளுக்குள்ளேயே அந்த வெட் அந்த ரவுண்ட் இருக்கு பாருங்க, அதுல வந்து ஒரு சின்ன கேப் இருந்துச்சுன்னா நீங்க குடிக்கிறனுடைய காஃபி அழுக்கா இல்ல, அது ஒட்டி அது கலர் மாறி இருக்கும். ஆனா அதுக்கு டீப் கிளீன் ஒன்று இருக்குது. அந்த கேப்புக்குள்ள போறது மாதிரி ஒரு ஊசியை வச்சு என்ன பண்ணணும்னா, அந்த பே ஏதாவது துணி வச்சு நல்லா டைட்டா இழுத்தீங்கன்னா அது வந்துடும். அதான் டீப் கிளீன். இப்போ வந்து இந்த மைக் இருக்குன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிளீன் பண்ண, இங்கெல்லாம் கிளீன் பண்ணிடுவோம், ஆனா இதுக்குள்ள கிளீன் பண்ண மாட்டோம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற அழுக்கை எடுக்கணும்னா அந்த டீப் கிளீன் அந்த மாதிரி பண்ணிட்டேன். நல்லா கழுவிட்டு இருக்கிறத பார்த்து அவங்க நாலு பேர், என்னுடைய சொந்தக்காரரும் நாலு பேரும் சேர்ந்து வந்தாங்க. வந்த உடனே ஒருத்தர் கேட்கிறாரு, என்ன இந்த தம்பி இப்படி கழுவுறா இந்த வண்டியை, என்னப்பா உனக்கு ரொம்ப பிடிக்குமா இப்படி கழுவுற, இவன் யாரு அப்படின்னு என் சொந்தக்காரத்துல கேட்டாரு. ரொம்ப நெருங்கின சொந்தக்காரர், ரத்த சம்பந்தமான சொந்தக்காரர். இப்ப சொன்னா கூட உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரியல. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, ஆ ஒரு தம்பி தான் வேலைக்கு வந்திருக்கிறான்னு. ஒரு தம்பி தான் எனக்கு வந்து அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா அந்த வண்டியை கழுவுனவன் சார், நம்மளை சொந்தக்காரங்கன்னு அறிமுகப்படுத்துற அளவு கூட நம்ம சார் ஒர்த்து இல்லை. அப்ப அந்த வண்டி மேல ரொம்ப சின்ன வயசு தான், வண்டி மேல கையை வச்சு ஒரு நாள் நீர் என்ன ஆசீர்வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பைக்கை நீங்க எனக்கு தரணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றேன். ஒரு ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் அது. அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பைக் வாங்க போறேன். அது வந்து எனக்கு தெரியாது. திடீர்னு ஒரு ஷோரூம்ல இருந்து, இங்கே இந்த ஹோண்டா ஷோரூம்ல இருந்து ஒரு கால் வருது, சார் உங்களுக்கு ஒரு வண்டி புக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா. வண்டியா? நான் புக் பண்ணவே இல்லையே. இல்லை உங்களுக்காக ஒருத்தர் புக் பண்ணியிருக்காங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அங்க போய் நின்னா ஒரு புது வண்டி, பேஷன் பிளஸ் அப்படின்ற வண்டி, ஒரு ரூபா கூட நான் கட்டாம முழு ரூபாவும் ஒருத்தர் கட்டி ஷோரூம்ல இருந்து, அன்னைக்கெல்லாம் டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து ஒரு வண்டியை வந்து முழு பணத்தை கட்டி எடுக்கிறதுன்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அவங்க வந்து முழு பணத்தையும் கட்டி அந்த வண்டியை எடுக்கும் போது தான் நினைச்சேன், சார் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். ஆனா அதே சொந்தக்காரங்க இன்னைக்கு அதே சொந்தக்காரங்க இன்னைக்கு மொபைலை ஓபன் பண்ணி, இவரை தெரியுமா, இவரை தெரியுமா, என்னுடைய என்னுடைய சோன் சோதான், என்னுடைய சோன் சோதான் அப்படின்னா அவங்க வீட்டில் ஏதாவது ஒன்று நடக்கணும்னா நீங்க ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர்ல பாஸ்டர் பென்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எங்களுக்கு இந்த மாதிரி சொந்தமா இருது, அவர்கிட்ட கேட்டு பாருங்க எங்க ஃபேமிலியை பற்றி சார். ஆனா ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் இல்லை, ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் இல்லை. அன்னைக்கு அவர் வந்து அவருடைய பிள்ளைன்னு சொல்றதுக்கு வந்து வெக்கப்படவும் இல்லை, கூச்சப்படவும் இல்லை, வெக்கப்படவும் இல்லை, கூச்சப்படவும் இல்லை. இளையகுமாரன் எல்லா தப்பையும் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து அப்பான்னு கூப்பிடுறது கூட தகுதி இல்லைன்னு சொல்லும்போது வேலைக்காரனா ட்ரீட் பண்ணவே இல்லை, பிள்ளையா தான் ட்ரீட் பண்ணாரு. பிரதர், ஆண்டவர் நினைச்சிருந்தா உங்களை வேலைக்காரனா ட்ரீட் பண்ணியிருக்கலாம் பிரதர். ஆண்டவர் நினைச்சிருந்தா உங்களை கைவிட்டுருக்கலாம் பிரதர். ஆனா அவருடைய அன்பு என்னன்னா, நீங்க இன்னைக்கு நிறைய பேர் நல்லா இருக்கிறீங்க, ஆண்டவர் உங்களை ரொம்ப நல்லா வச்சிருக்கிறாரு, கர்த்தர் உங்களை நிறைய பேரை வளர்த்துட்டாரு. ஆனா ஒரு நாள் ஒன்றும் இல்லாத காலத்துல, யாருமே இல்லாத சமயத்துல, உங்க கையில அஞ்சு பைசா இல்லாத நாட்கள்ல, உங்களுக்கு நல்ல ட்ரெஸ் கூட போக்கு போட முடியாத அந்த சூழ்நிலையில அப்பா மட்டும் உங்க அருகாமையில உட்கார்ந்து உங்களை தட்டி கொடுத்து, நீ என் பிள்ளை, நீ என் பிள்ளை, என் பிள்ளைன்னு இவ்வளவு தூரம் ஆண்டவர் உங்களை கொண்டு வந்தார்ல, இவ்வளவு தூரம் ஆண்டவர் உங்களுக்கு கொண்டு வந்தார்ல. கைய மேல உயர்த்தி நன்றி ஆண்டவரே. இன்னைக்கு தான் எல்லாரும் வந்தாங்க, இன்னைக்கு தான் எல்லாரும் என் கூட இருக்கிறாங்க, இன்னைக்கு தான் நிறைய பேர் என்ன மனுஷனா மதிக்கிறாங்க, இன்னைக்கு தான் என்ன பார்த்தா நிறைய பேர் கையெடுக்கிறாங்க. ஆனா ஒரு காலத்துல நான் ஒண்ணும் இல்லாம இருக்கும்போது என்ன அரவணைச்சவர், என்ன தட்டி கொடுத்தவர், என்ன பிள்ளைன்னு சொன்னவர் நீங்க ஒருத்தர் மட்டும்தான் சொல்றவங்க கைகளை உயர்த்தி சத்தமா நன்றின்ற வார்த்தையை சொல்லுங்க பார்க்கலாம். முழு பலத்தோட நன்றி அப்பா சொல்லுங்க, நன்றி ஆண்டவரே. மனசார சொல்லுங்க, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்க அம்மாவுக்கு அஞ்சு வயசுலயே தோள் வலிச்சிருச்சு, எங்க அப்பாவுக்கு அஞ்சு வயசுலயே தோள் வலிச்சிருச்சு, எங்க அம்மாவுக்கு மூணு வயசுலயே தோள் வலிச்சிருச்சு. இதுக்கு மேல ஒன்ன சுமக்க முடியாது பாத்துக்க, இதுக்கு மேல ஒன்ன சுமக்க முடியாது பாத்துக்க. நிறைய திட்டுனாங்க, ஏதோ ஒரு வார்த்தையில எரும மாடு மாதிரி நீ வளர்ந்துருக்கிற, இனி உன்னை தூக்கணுமான்னு கூட கேட்டாங்க. ஆனா நான் பிறந்த நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் என்ன தோளுல தூக்கி சுமக்கும் போது உங்க தோள் வலிக்கலையாப்பா, உங்க தோள் வலிக்கலையாப்பா, இது வரைக்கும் என்ன சுமக்கிறீங்களே. இந்த வருஷத்தை நான் பார்த்தது கூட என்னுடைய பலன் அல்ல, நீங்க என்ன சுமந்ததுனால மட்டும்தான் அக்னியை தாண்டினேன், நீங்க என்ன சுமந்ததுனால மட்டும்தான் ஆண்டவரே எல்லாத்தையும் நான் தாண்டினேன். நீங்க என்ன சுமந்தீங்களே ஆண்டவரே. கைகளை மேல உயர்த்தி.